மம்மி என்ன மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துக்கு போக விடலைன்னா இங்க நடக்கிறதே வேற.
முன்னாடி எகுத்து எகுத்து பேசுற, வாங்கு வாங்கு, ஓவரா பாரு, கம்முனு உட்காரு.
ஐயோ அம்மா,
இங்க பாரு, நாலுல இருந்து தண்ணி பிடிக்கிறத, ஜாமான் வளர்க்கறத, பெருக்கிறத, எல்லா வேலையும் நீ தான் செய்யணும்.
என்னது நான் வேலை செய்யணுமா?
அவ மாசமா இருக்கிறா, நடக்கிறத வேற உனக்கு.
என்னது இவ்வளோ வேலையும் நான் செய்யணுமா? ஐயோ இது என்ன யானை வெயிட் இருக்குது, தூக்கவே முடியல. ஐயோ அம்மா மூச்சுலாம் வாங்குதே. ஐயோ இதுக்கே அழுதா எப்படி? அங்க ஒரு ஆண்டா துணி இருக்கு. ஒரு அண்டா துணி இருக்குதா? இதை துவைச்சு முடிக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல ஒரு அண்டா துணி இருந்தா நான் எப்படி துவைப்பேன்? இந்தா இதையும் துவை. ஆமா எல்லாத்துக்கும் காரணம் அந்த மம்மி. உனக்கு இருக்குதுடி. இவளுங்களுக்கு துணியை துவைச்சது இல்லாம காய வர வைக்கணுமா?
நான் ஆச்சே, உன் மருமக கன்சீவா இருக்குது பழகுது. ஆமாங்க, சந்தோஷம் தாங்க முடியாத சந்தோஷங்க எனக்கு. உன் பொண்ணு வாழ வெட்டியா வந்துட்டு பழகுது, அது மாசமா இல்லையா? ஏங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலை? என் பொண்ணு வீட்டுல இருக்கும், காட்டுல இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு என்ன? முதல்ல உன் பொண்ணை உன் புருஷன் கூட வாழ வைக்கிறத பாரு. அப்புறம் நான் வாயில ஏதாவது கேட்டுருவேன் நானு. முதல்ல உன் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு பாரு, அப்புறம் மத்தவங்க குடும்பத்துல வந்து அட்வைஸ் பண்ணுவேன். அப்பாடி வாங்கிட்ட வந்து சொன்ன பாரு, உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதாப்ப?
என்னம்மா சோகமாக உக்காந்துக்கிறீங்க?
ஆச்சி என்னை வச்சுட்டு போனா பாரு, அன்னைக்கே அவளுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கணும். நேற்று போய் அவ வீட்டுல நல்லது சொல்ல போவ, அவ என்னைய திமிரா பேசுறாடா அவ. எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. அவ என்ன அசிங்கப்படுத்திட்டா. இது வரைக்கும் யாரும் என்ன அசிங்கப்படுத்தினதில்ல, அவளை சும்மா விட மாட்டேன்.
ஆமாம்மா, அன்னைக்கு என்ன அவ கூட பைத்தியம்னு சொல்லிட்டாம்மா. அவளை சும்மா விடக்கூடாதும்மா. ஃபோன் அடிம்மா பசங்களுக்கு.
அதோட அவனை ஓட விட்டு அடிச்சதுல மண்டை கிண்டெல்லாம் பொழந்து செம ஃபன்னாகி போச்சு.
யாரா?
என்ன அக்கா ஃபோன் அடிக்கிறாங்க? அக்கா ஃபோன் அடிக்கிறாங்கடா.
ஹலோ வெட்டி ரவி, அக்கா பேசுறேன்டா.
ஹலோ,
ஒருத்தவ என்ன அசிங்கப்படுத்திட்டா, அவளை உயிரோடவே விடக்கூடாது.
என்னக்கா சொல்ற? அப்படிங்களா? முடிச்சிட்டு ஃபோன் அடிக்கிறேன்.
ஜனனி, அத்தை கடைக்கு போயிட்டு வரமா? சத்தம் கேக்குது, ஆச்சி கிளம்பிட்டா பழகுது. ஹலோ, டேய் அவ கிளம்புறா, மிஸ் ஆயிடாதுல?
அக்கா தம்பிக்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா மிஸ் ஆகாது தெரியும்ல?
இல்ல பயமா இருக்குடா.
சரி, கை எடுக்கணுமா, கால் எடுக்கணுமா, இல்லை உயிரை எடுக்கணுமா?
இதுக்கப்புறம் அவ என் பக்கமே வரக்கூடாது, அந்த மாதிரி பண்ணி விடுறா.
சரிக்கா.
அத்தை நீங்க இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
வேணாம்மா, புள்ள தாச்சா இருக்கிறம்மா, இந்த நேரத்துல போக கூடாதுமா.
ஐயோ அத்தை உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நான் போய் வரேன். அரிசி தானே வாங்கணும்.
ஆமாம்மா, பார்த்து போய் வாம்மா. நான் சொன்ன இடத்துல தானே நிக்கிறேன், அங்கே நில்லு. சிவப்பு கலர் துணி போட்டுன்னு வருவா.
சரி சரிக்கா, அவ இன்னைக்கு என்ன ஆவறான்னு பாரு.
ஏய் யார் நீ? எதுக்கு காலை நடுவில் நீட்டுற? நவுரே.
ஏய், என்ன தைரியம் இருந்தா எங்க அக்கா மேலேயே கைய வைப்ப?
நீங்க யாரோ தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு எந்த அக்காவும் தெரியாது. கையெடுங்க ஃபர்ஸ்ட்.
ஏய், எங்கடி ஓடுற? ஏய், எங்கடி ஓடுற?
மருமக கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது, ஆளை காணாமே.
ஏய் ஏய்,
ஐயோ ஜனனிமா,
எங்க போச்சுங்க இந்த மம்மி இந்த ஜனனியும்? எப்பயோ கடைக்கு போச்சுங்க. இதுங்க எப்போ வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரதுன்னு தெரில.
டாக்டர், என் மருமகளுக்கு இப்ப எப்படி இருக்குது டாக்டர்? என்னாச்சு டாக்டர்?
அந்த பேஷண்ட் ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருக்காங்க.
ஐயோ
ஏதோ புது நம்பர்ல இருந்து ஃபோன் வருது.
டீனா, அண்ணிய ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டாமா, அண்ணி சீரியஸா இருக்குதுமா,
ஐயோ ஐயோ, அண்ணி வேற ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களேம்மா, உங்களுக்கு எதாவது ஆயிடுச்சா? அவங்க நல்லா இருக்காங்களா?
பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாருமா டாக்டர்.
ஐயோ ஆல் அவுட்டா? ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கே, என்ன பண்றது தெரியலையே. உங்களுக்கு இந்த மாதிரி அடிபட்டு இருந்ததுன்னா உங்க நாத்தனார் உங்களை நல்லா பார்த்துப்பாங்களா? கீழே கமெண்ட்.
பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாருமா டாக்டர்.
ஐயோ ஆல் அவுட்டா? ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கே, என்ன பண்றது தெரியலையே. கடவுளே, இந்த ஜனனி மட்டும் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. இது மட்டும் நடந்துச்சுன்னா உன் கோயிலுக்கு வந்து விளக்கு போடுற கடவுளே. ஐயோ இந்த சந்தோஷத்தை இன்னைக்கு எப்படியாவது கேக் வெட்டி கொண்டாடணுமே, என்ன பண்றது? ஸ்விக்கில ஆர்டர் பண்ணிடலாம்.
ஐயோ டைம் வேறு ஆயிடுச்சு.
ஒன்னு யாரையா மேலே வர சொன்னது? மாட்டி விடாம விட மாட்டே போலது. போயா ஓடி போயா.
ஐயோ இவ வேற மேலே போனால் கத்துவா, இங்கேருந்து கூப்பிடுவோம். மேடம் மேடம்
சுகி வந்துட்டா? யோ யோ மேலே வாயா. ஆள் இருக்கும்போது கத்துவா, ஆள் இல்லாதப்ப அங்கே நிப்ப. மேலே வாயா.
இந்தாங்க மேடம். மேடம் ஸ்டார் போடுங்க மேடம்.
ஆ போறேன் போறேன். லேட்டா வந்துட்டு ஸ்டார் வேற வேணுமா? கேக் வந்துருது. இன்னைக்கு எனக்கு சந்தோஷ நாள், இன்னைக்கு எனக்கு சந்தோஷ நாள். இவ்வளோ நாள்ல இன்னைக்கு தான் ஒரு சந்தோஷமான செய்தி வந்துக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருந்தேன்னா உங்க நாத்தனார் உங்களை நல்லா பார்த்துப்பாங்களா? கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. நம்ம மம்மி பொண்ணு என்ன சாப்பிடும் என்ன பண்ணும் எந்த கவலையும் கிடையாது. மருமகளை பார்க்க போயிடுச்சு. மம்மி ஏதாவது 10 20 வச்சிருக்கோம், ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். பையில காசு வச்சா எடுத்துருவோன்னு பையிலையும் வைக்கல. இவ்வளோ காசை மாதிரியே வச்சுக்கிட்டு அன்னைக்கு 20 ரூபாய்க்கு என்ன அடிச்சிருக்குது. ஏய் இன்னைக்கு நம்ம பசங்க எல்லாரும் இட்டுன்னு வந்துரு. இன்னைக்கு எங்க வீட்டில் உங்க எல்லாருக்கும் ஃபுல் ட்ரீட்டு. எங்க அம்மாலாம் வேற 3 நாள் ஆகுண்டி.
பார்த்து பொறுமையா வாமா. உன்னை அடிச்சவன் என் கையில கிடைச்சான், அவன் அவ்வளோதான்.
விடுங்க அத்தை வாங்க.
டீனா
இதுங்க ரெண்டும் வந்துருதா? அதுக்குள்ளே வா. ஐயோ இப்ப என்ன பண்றது தெரியலையே. காசெல்லாம் பார்த்தா மம்மி என்ன பிச்சை எடுத்துருமே. ஐயோ இந்த காசை மட்டும் எடுத்த இடத்துல வச்சிருவோம்.
டீனா கதவை தர.
இந்த வர மம்மி. போச்சு, நல்லா மாட்ட போறோம்.
இப்ப கதவை திறக்கல, கதவை உடச்சின்னு வந்துருவேன்.
இந்த வர மம்மி. போச்சு, நல்லா மாட்ட போறோம்.
இது என்ன கோலம்?
வாங்க மம்மி, அண்ணி பூஜை பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடணும்னு. அதனால தான் கதவு திறக்க லேட் ஆயிடுச்சு.
பாரு ஜனனி, டீனா உன் மேல எவ்வளோ பாசமா இருக்கா பாரு. நேத்துல இருந்து உனக்காக விரதம் இருக்கிறா, நீ நல்லபடியா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரணும்னு.
ஐயோ, என்னம்மா நடிக்கிறா.
இந்த மாரி பொண்ணு யாருக்காவது கிடைக்குமா?
இவளை பத்தி நமக்கு தான் தெரியும். அண்ணி உங்களுக்கு உடம்பு பரவாயில்லல்ல? நேற்றுலாம் கோயிலுக்கு போய் உங்களுக்கு அர்ச்சனை பண்ண அண்ணி. இந்தாங்க விபூதி இட்டுக்கோங்க. நமக்கே விபூதி அடிக்க பார்க்கறா. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அண்ணி. ஆ
நேத்துல இருந்து புள்ள சாப்பிடலாம், வாமா சாப்பிடலாம்.
இருங்க மம்மி, 100 தடவை கந்த சஷ்டி கவசம் சொன்னா நினைச்சது நடக்குமா? 99 முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒன்று தான் மம்மி இருக்கு, அதை முடிச்சிட்டு வரேன் மம்மி. சரி போய் ரெஸ்ட் எடு மம்மி, போ.
ஐயோ டீனா, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேனாமா.
எப்படிலாம் ஏமாத்த வேண்டியிருக்கு. நல்லா குத்துக்கல்லு மாதிரி தான் உட்காந்துருக்கா. மம்மி என்னமோ அவளுக்கு உயிருக்கே ஆபத்து அப்படி இப்படின்னு ஓவரா பில்டப் பண்ணுச்சு. ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லையே. <laughs> சரி, நம்ம கடமைக்கு ஏதாவது போய் உருட்டுவோம். இப்ப பாரு ஆக்ஷனை. <laughs> ஏதோ பிளான் பண்றா, நம்ம உஷாரா இருக்கணும். அண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அண்ணி, அது எப்படி என் வாயால் நான் சொல்லுவேன்? குழந்தை கலைஞ்சிருச்சாமே. என்ன பேசுற நீ? நான் சொல்றதை கேளு. அட சும்மா இருங்க அண்ணி, நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு அதை ஏத்துக்காது. நான் அத்தையாக போறேன்னு என்னென்னலாம் கனவு கண்ண. லூசு. யார் உனக்கு சொன்னது குழந்தை கலைஞ்சிச்சுன்னா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது, குழந்தை நல்லபடியா இருக்கு. முதல்ல உன் வாயை கழுவு காலையிலே. குழந்தை கலையிலையா? நம்ம நினைச்சது என்னைக்கு நடந்துக்குது? சை, மம்மி சொன்ன பில்டப்க்கு நான் என்னென்னமோ யோசிச்சேன். அண்ணி, இந்த செய்தியை கேட்டோன்னே தான் அண்ணி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வாய்க்கு சக்கரை தான் அண்ணி போடணுமே. நான் மறுபடியும் அத்தை ஆயிட்டேனா?
ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி இங்க தானே காசு வச்சோம், எங்க காணோம்? டீனா, இங்க வச்ச காசு எங்க?
ஐயோ, காசு நம்ம தானே எடுத்து வச்சிருக்கோம், என்ன பண்றது? சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். காசா? மம்மி உனக்கு என் மேல சந்தேகப்படுறதே ஒரு வேலையா போச்சு. ஞாபகம் மருதி இல்லாம காசு எங்க வச்சிருப்ப?
என்னதே ஞாபகம் மறதியா? வயசாகுதுல இருக்கும்.
சரி விடு, நான் கண்டுபிடிச்சு தரேன். ஐயோ மம்மி நம்மளே குறுகுறுன்னு பாக்குதே. மம்மி எப்படி டைவர்ட் பண்றது? மம்மி உன்னை யாரோ கூப்பிடுறாங்க பாரு. இதான் கரெக்டான டைம், காசு எடுத்து வச்சிரும். மம்மி இந்தா காசு.
காசு இங்க தான் இருக்குதா? ஐயோ, என் பொண்ணை வரனா சந்தேகப்பட்டுட்டேன். சாரி டீனா.
சரி விடு விடு மம்மி, ஏதோ தெரியாம பண்ணிட்ட. போ போ வேலையை பாரு போ. இப்படிலாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குது. மம்மி யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு பாரு.
ஏன் மகாராணி, நீங்க என்ன பண்றீங்க?
ஆனா கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன் மம்மி.
தண்டத்துக்கு நீ எதுக்கு இருக்கிற? போய் கதவை திறப்பா.
போய் தொலைக்கிறேன், எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. யார் வந்திருக்கா? ஐ மம்மி யார் வந்திருக்கான்னு சீக்கிரம் வா சீக்கிரம் வா. புதுசா நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு கெஸ் பண்ணி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.